ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா சமச்சீர் தன்மை. இவற்றை முயல்கன் பேஜ் நம்பர் பார்த்திங்கன்னா 69இல் உங்களுக்கு ரெண்டு கொஷின் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அப்போது கொஷின் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துக்கிறாங்க? கடவுச்சொல் கண்டறிகன்னு கேட்டுக்கிறாங்க. கண்ணுக்கினியால் கடவுச்சொல்லால் பாதுகாக்கப்பட்ட தனது மடிக்கணினியில் ஒரு புதிய விளையாட்டு செயலினை வைத்துள்ளான். கீழே உள்ள ஆங்கில பத்தியில் அந்த கடவுச்சொல் உள்ளதாகவும் அதனை கண்டுபிடிக்குமாறு தனது நண்பருக்கு சவால் விட முடிவு செய்கிறான். பாருங்க, அந்த பேராகிராஃப் வந்து தான் இதுதான் இதில் ஒரு கடவுச்சொல் இருக்குது. அது அவன் சவால் விடுறான். அப்போது அதில் என்னென்ன கொஷின் கேட்குறான் கொஷின் பாருங்கள். கண்ணுக்கினியால் has new game app in her laptop protected with a password. She has decided to challenge her friends with this paragraph which contain that password. இந்த மாதிரி ஒரு பேராகிராஃப் கொடுத்துக்குறாங்க. இது வச்சு நம்ம இதுக்கு கொஷின் கேட்டுக்கிறாங்க பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள படிகளை பின்பற்றினால் அதனை கண்டறியலாம். படிகள் பாருங்கள் என்ன கொடுத்துக்குறாங்க. ஒரு காகிதத்தில் மேலே உள்ள பத்தியை பெரிய ஆங்கிலத்து எழுத்துகளில் எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் நான் இங்கே மேலே ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். நீங்கள் இந்த மூணுத்துக்குமே ஆன்சர் அதில் எப்படி இருக்கோ எடுத்து அப்படியே எழுதுங்க. ஆங்கிலத்தில் பெரிய ஆங்கிலத்தில் சொன்னாங்கன்னா இது ஸ்மால் லெட்டர்ஸில் கொடுத்துக்கிறாங்க, நம்ம கேபிட்டல் லெட்டரில் எழுதணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். அக்காகிதத்தினை தலைகீழாக திருப்பி கண்ணாடியில் காண்பிக்க. அது தலைகீழியாக நீங்கள் கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா எந்த லெட்டர் எப்படி வருதோ அந்த மாதிரி எழுதணும். அதுக்கும் ஆன்சர் அப்படியே கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து எழுதிக்கோங்க. அப்படி வீடியோ போயினே இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணி அதுக்கு ஆன்சர் நீங்கள் எழுதிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள். வீடியோ மொத்தமாக ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள் மூணாவது கொஷின், எவ்வித மாற்றமின்றி தெரியும் வார்த்தையை அந்த கடவுச்சொல்லு. இது ரெண்டுத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு சொல் வந்து மாறவே மாறாது. அதில் எப்படி இதில் எப்படி இருந்துச்சோ அது அப்படியே இதுலேயும் வரும். அதுக்கு தான் கடவுச்சொல்லுன்னு சொல்கிறாங்க. அது எழுதணும் இதுக்கு ஆன்சரை. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள் ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறேன். B C D E H I K O மற்றும் X ஆகிய எழுத்துக்களை பயன்படுத்தி சொற்களை கண்டறிக. அவற்றை ஒரு காகிதத்தில் எழுதுக. காகிதத்தை தலைகீழாக திருப்பி கண்ணாடியில் காண்பிக்கன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த எழுத்துக்களை எழுதிட்டு நம்ம கண்ணாடியில் பார்க்கணும். அது எப்படி வருது. நிலைக்குத்து மற்றும் கிடைமட்ட சமச்சீர் கோட்டினை கொண்ட எழுத்துக்களை பட்டியலிடுகன்னு கேட்டுக்கிறாங்க. நிலைக்குத்துனா நேராக வர, செங்குத்தாக வர்றதுக்கு சமச்சீர் கிடைமட்டம்னா இந்த மாதிரி வரும். செங்குத்துனா இது நிலைக்குத்துனா இந்த மாதிரி செங்குத்தாக வரும். அதுக்கு நம்ம வர லெட்டர்ஸ்க்கு ஆன்சர் எழுதணும். பாருங்க, ஃபஸ்ட்டு நிலைக்குத்துக்கு எழுதணும். நிலைக்குத்து சமச்சீர் கொண்ட எழுத்துக்கள் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா A H I M O T U W X Y. புரிஞ்சுதுங்களா? இதெல்லாம் நிலைக்குத்து. இந்த மாதிரி செங்குத்தாக பாதியாக பிரிச்சிங்கன்னா சமமாக வரும், சமச்சீர் இருக்கும். அதுக்கப்புறம் கிடைமட்டம், கிடைமட்ட சமச்சீர் கொண்ட எழுத்துக்கள். இது எல்லாமே கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும், புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் இதுக்கு பாருங்கள், B C D E H I K O X. புரிஞ்சுதுங்களா? இதுக்கெல்லாம் கிடைமட்டமாக வரும். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்குறாங்க? ஹே டைஸ் குக் ஆகிய சொற்கள் எவ்வித மாற்றமும் இல்லாமல் கண்ணாடியில் தெரிகிறது. இது வந்து அப்படியே தெரியுமான்னு கேட்டுக்கிறாங்க. ஆமாம், அது அப்படியே தான் தெரியும், கண்ணாடியில் எதுவுமே மாறாது. அதனால இதுக்கு ஆன்சர் எப்படி எழுதுறீங்கன்னா கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும். ஹை டைஸ் குக் ஆகிய சொற்கள் எவ்வித மாற்றமும் இன்றி கண்ணாடியில் தெரிகிறது. கண்ணாடியில் தெரிகிறது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ரெண்டாவது ஆன்சர். அப்புறம் பாருங்கள் மூணாவது கொஷின், நீங்கள் கண்டறிந்த சொற்களில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் அதே போன்று கண்ணாடியில் தெரியும் சொற்கள். 4 டேஷ் கொடுத்துக்குறாங்க, நம்ம 4 எழுதணும். அந்த மாதிரி நம்ம எதுனா எழுதுங்க, அது கண்ணாடியிலும் அதே மாதிரி காட்டணும். அதுக்கு வந்து 4 எழுதணும். அப்போ பாருங்கள், ஹுக்கு, அதுக்கப்புறம் கிக்கு, இதெல்லாம் கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா இப்போ இதோட எதிரொலிப்பு கூட இதே மாதிரி தான் தெரியும். அதனால் அதுக்கப்புறம் இன்னொன்று ஐஸு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹைடு. புரிஞ்சுதுங்களா? இந்த 4 எழுத்து நீங்கள் கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா கூட அதே மாதிரி தான் கிடைக்கும். அவ்வளோதான். இதில் இவற்றை முயல்களில் இருந்ததை ரெண்டு கொஷினுக்குமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.